திருமலை தரிசனம் குறித்த ஆர்டிசி அறிவிப்பு. ஆந்திர பிரதேச மாநில சாலை போக்குவரத்து கழக பேருந்துகளில் திருமலைக்கு செல்லும் பயணிகளின் வசதிக்காக ஏபிஎஸ்ஆர்டிசி பேருந்துகளில் தினமும் ஆயிரம் தெய்வீக தரிசன டிக்கெட்டுகள் வழங்கப்பட்டுள்ளன. ஏபிஎஸ்ஆர்டிசி பேருந்துகளில் திருமலைக்கு செல்லும் பயணிகளுக்கு இந்த பொன்னான வாய்ப்பை திருமலை திருப்பதி தேவஸ்தான அதிகாரிகள் வழங்கியுள்ளனர். ஏபிஎஸ்ஆர்டிசி பேருந்துகளில் திருப்பதிக்கு செல்லும் பயணிகள் கட்டணத்துடன் கூடுதலாக முன்னூறு ரூபாய் செலுத்தி பேருந்திலேயே விரைவான தரிசன டிக்கெட்டை பெறலாம். இந்த விரைவு தரிசனம் தினமும் காலை பதினொன்று மணிக்கும் மாலை நான்கு மணிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திருமலை பேருந்து நிலையத்தை அடைந்ததும் ஆர்டிசி மேற்பார்வையாளர்கள் பயணிகளுக்கு விரைவாக தரிசனம் செய்ய உதவுவார்கள். எனவே திருப்பதி செல்லும் பயணிகள் முதலில் ஆர்டிசி பஸ்களில் விரைவு தரிசன டிக்கெட் பெறும் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். திருப்பதிக்கு தினமும் அறுநூற்று ஐம்பது பேருந்துகளை ஆந்திர பிரதேச மாநில சாலை போக்குவரத்து கழகம் இயக்குகிறது. திருப்பதிக்கு ஒவ்வொரு டெப்போவிலிருந்தும் பேருந்து வசதி உள்ளது. பெங்களூர், சென்னை, காஞ்சி, வேலூர், பாண்டிச்சேரி, ஹைதராபாத் போன்ற நகரங்களில் இருந்து தெய்வீக தரிசனத்திற்காக வரும் பயணிகளுக்கு இது மிகவும் நல்ல வசதி. கடைசியாக ஒரு வேண்டுகோள். இந்த பதிவை பார்த்த அனைவரும் மறக்காமல் பகிருங்கள். உங்களுக்கு இது தேவையில்லாமல் இருக்கலாம், ஆனால் வேறு யாராவது செய்வார்கள், எனவே தயவு செய்து பகிரவும்.